Welcome to Ramya Venkatwings. யாரும் பயப்பட வேண்டாம், நீங்கள் என்ன வீடியோ எதிர்பார்த்து வந்தீங்களோ அதே வீடியோ தான் நீங்கள் பார்க்கவும் போகிறீங்க. ஜஸ்ட் ஸ்டார்டிங்கில் எப்படி இருக்கும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஒன்றும் இல்லைங்க, ஆனியன் கட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுன கேட்டதுக்கு இந்த மாதிரி சேட்டையெல்லாம் பண்ணிகிட்ருக்காரு எங்கள் வீட்டில் இருக்கிறவர். ஒன்றும் இல்லை, கண்ணில் தண்ணி வருமா, மூக்கில் நெடி ஏறுமா, அதுக்காக தான் மூக்குக்கு ஸ்கர்ச்சிஃபும் கண்ணுக்கு கண்ணாடியும் போட்டுட்டு ஆனியன் கட் பண்ணிகிட்ருக்காரு. ஆக்சுவலாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா இந்த ட்ரிக் நல்லாவே ஒர்க் அவுட் ஆச்சுங்க. உண்மையாகவே கண் எரிச்சல் இல்லை, மூக்குக்கு நெடி இல்லை அப்படின்னு அவர் சொன்னார். ஏன் பக்கத்தில் இருந்த எங்களுக்கும் தான் எதுவுமே இல்லை. சரி, ஜோக் சப்போர்ட், நம்ம வீடியோக்குள்ளே வருவோம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தம்ப்நெயிலே பார்த்து தான் வீடியோக்குள்ளே வந்திருப்பீங்க. அப்சல்யூட்லி தாளிப்பு வடகம் தான் பார்க்க போகிறோம். இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த தாளிப்பு வடகம் தாளிக்கும் போது அந்த பருப்பு குழம்பு, கீரை குழம்புக்கெலாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த ஸ்மெல்லே எனக்கு ரொம்ப பிடிக்கும். பட் நிறைய பேருக்கு இது பிடிக்காது, எனக்கு பிடிக்கும். பிடிச்சவங்க தான் இதை பார்க்கவும் வந்திருப்பீங்க. ஸோ உங்களுக்காக நான் கிளியர் கட்டாக நான் சொல்கிறேன். நீங்கள் இதை பார்த்துட்டு பயப்பட வேணாம், இவ்வளோ பண்ணணுமா அப்படின்னு சொல்லி. நாங்கள் கொஞ்சம் குவான்டிட்டி அதிகமாக பண்ணியிருக்கோம். நீங்கள் உங்களுக்கு தேவையான மாதிரி நீங்கள் ஆஃப் கேஜி ஒன் கேஜியில் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். நாங்கள் ஒரு த்ரீ டு ஃபோர் ஃபேமிலிஸ் எல்லாமே ஷேர் பண்ணிப்போம். ஸோ அதுக்காக ஒரே வீட்டில் ஒரே வாட்டி பண்ணும்போது கொஞ்சம் நிறைய பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி பண்ணியிருக்கோம். அதுக்கு நாங்கள் வெங்காயம் எவ்வளோ எடுத்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு கிலோ வெள்ளை வெங்காயம் எடுத்திருக்கோம். உங்களுக்கு வெள்ளை வெங்காயம் கிடைக்கல அப்படின்னாலும் நீங்கள் சின்ன வெங்காயம் இருக்கு இல்லையா, சாம்பார் வெங்காயம், ஸோ அதையுமே நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ நாங்கள் த்ரீ கேஜிஸ் ஆஃப் ஆனியன் எடுத்திருக்கோம். ஸோ அதை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கிட்டோம். பூண்டு பூண்டுமே கால் கிலோ பூண்டு எடுத்திருக்கோம். மூணு கிலோக்கு கால் கிலோ பூண்டு எடுத்திருக்கோம். அதே மாதிரி கடுகுமே எடுத்திருக்கோம். கடுகு கால் கிலோ கடுகு எடுத்திருக்கோம். வெந்தயம் நூறு கிராம் எடுத்திருக்கோம். சீரகம் நூறு கிராம் சீரகம் எடுத்திருக்கோம். ஹாஃப் கேஜி உளுந்து. இன்க்ரீடியன்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. நாம் கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை வந்து நம்ம மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம உரல் இருந்துச்சு அப்படின்னா ஒரு ஒரு இடி இடிச்சிட்டு அப்படியே போட்டுக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். கொர கொரன்னு இருக்கும்போது நம்ம ரொம்ப மைன்யூட்டெல்லாம் அரைச்சிடாதீங்க, ரொம்ப வேஸ்ட் ஆயிரும், அப்புறம் பிரயோஜனமே இல்லை நீங்கள் பண்ணி. ஸோ ஒரு பல்ஸ் மட்டும் கொடுத்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. ஆனியனையும் அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் பூண்டும் அதே மாதிரி கால் கிலோ பூண்டு எடுத்துருக்கோம் இல்லையா, அதையுமே மிக்சி ஜாரில் போட்டு கொர கொரன்னு அரைச்சி எடுத்து நீங்கள் அந்த வெங்காயத்தோட மிக்ஸ் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் நம்ம எல்லாம் எடுத்து வச்சுருந்த இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்ன எடுத்திருந்தோம், கடுகு எடுத்திருந்தோம். கால் கிலோ கடுகு, நூறு கிராம் வெந்தயம், நூறு கிராம் சீரகம். இது எல்லாத்தையுமே அதோட ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டோம். நாங்கள் நைட்டை வந்து இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணதுனால அப்படியே அந்த பக்கெட்டோட மூடி வச்சுட்டோம். அடுத்த நாள் காலையில் இதை உருண்டை பிடிச்சி நம்ம காய வச்சு எடுக்க வேண்டியது தான். ஃபுல் ப்ராசஸ் இவ்வளோ தான். பட் வந்து நம்ம ஆனியன்லேருந்து நிறைய தண்ணி வந்து இதுவாகிட்டு இருந்துச்சு. ஸோ நம்ம உருண்டை பிடிக்கும்போது ரொம்ப லூசனாக இருந்துச்சு. அதை காயறதுக்குமே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுனால அம்மா என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் ட்ரை பண்ணாங்க. நான் எல்லாத்தையுமே உருண்டை எல்லாத்தையும் பிடிச்சி எடுத்து வச்சாங்க. பட் அது வந்து எதுவுமே காயறதுக்கு ரொம்ப லேட் ஆகும் அப்படின்னு சொல்லி அவங்க ரியலைஸ் பண்ணதுனால அப்படியே உதிரி உதிரியாகவே காய வச்சாங்க. ஒரு நாள் வந்து அந்த ரொம்ப ஈரமாக இருக்குது அப்படிங்கிறதுனால உதிரி உதிரியாகவே காய வச்சாங்க. அதுக்காக வந்து தண்ணி ஏதாச்சும் சேர்த்துட போகிறீங்க, தண்ணியெலாம் எதுவுமே சேர்க்க வேணாம். அந்த ஆனியன்லேருந்து நிறைய தண்ணி இருக்கும். ஸோ அதுக்காக நீங்கள் எந்த தண்ணியோ இல்லை வேறு எதுவுமே பண்ண வேணாம். அம்மா இப்போ காட்டுற மாதிரி உதிரி உதிரியாக தான் வந்து காய வச்சாங்க. ஒரு நாள் மட்டும் வெயிலோட காஞ்சிச்சு. நீங்கள் கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க, நான் அதை சொல்ல மறந்துட்டேன். கருவேப்பிலையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி அதோட சேர்த்துக்கிட்டு நல்லா ஸ்மெல் நல்லாயிருக்கும். நம்ம தாளிப்பில் அதையும் சேர்ப்போம் இல்லையா? ஸோ நம்ம புதுசாக தாளிக்கும் போது எதுவுமே ஆட் பண்ண தேவையில்ல. ஸோ அந்த மாதிரி நல்லா காய வச்சுக்கிட்டாங்க ஒரு நாள். அது ரொம்ப ஈரமாக இருக்குது அப்படிங்கிறதுனால அன்னைக்கு ஈவினிங் வந்து இது கரெக்ட் ஆகிடுச்சு. நம்மளுக்கு நல்லா வந்து அந்த உருண்டை பிடிக்கிறதுக்கு பக்குவமாக இருந்துச்சு. ஸோ வந்து அவங்க வந்து நல்லா குட்டி குட்டி லெமன் சைஸில் உருண்டை பிடிச்சிக்கிட்டாங்க. இது காஞ்சிச்சு அப்படின்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் சைஸ் சின்னதாக இருக்கும். சில பேர் வந்து நல்லா பெருசு பெருசாக உருண்டை பிடிப்பாங்க. அது காயறதுக்கு ரொம்ப டைம் ஆகும். இருந்தாலும் ஒரு உருண்டையை எடுத்து வச்சுக்கிட்டாலே, ஒரு வடகம் உருண்டையை எடுத்தாலே அது ஒரு ஒன் வீக் வரைக்கும் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரினாலும் ஓகே தான். பட் அது ட்ரை ஆகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும், நாள் வந்து நிறைய எடுத்துக்கும். இப்படி சின்ன சின்னதாக பண்ணோன்னா கொஞ்சம் சீக்கிரமாக காஞ்சிரும். ஆனால் நீங்கள் வெறுமனே காய வச்சிங்க அப்படின்னா சீக்கிரமாக பூச்சி பிடிச்சிரும். உருண்டை பிடிச்சாதான் ரொம்ப நாளைக்கு தாங்கும். ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையுமே உருண்டை பிடிச்சிட்டு நல்லா வெயிலில் காய வச்சுட்டாங்க. இது மூணு கிலோ அப்படிங்கிறதுனால இது ஒன் இயர் வரைக்கும் எனக்கு இருக்கும். இதில் வந்து அம்மாவுக்கும் கொடுப்பேன், அக்காவுக்கும் கொடுப்பேன். சம்டைம்ஸ் மாமியார் எடுத்துகிட்டு போங்க வாங்க அந்த மாதிரி. எனக்கு ரொம்ப பிடிக்குன்றதுனால நான் நிறைய யூஸ் பண்ணுவேன். எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு அஞ்சு ஆறு பத்து அப்படி கொடுத்துட வேண்டியது தான். அப்படி கொடுத்தாலுமே எனக்கு இது ஒன் இயர் வரைக்கும் தாங்கும். ஏன்னா டெய்லி யூஸ் பண்ண மாட்டோம் இல்லையா, அதுக்காக. ஸோ இது அம்மா வந்து ஃபஸ்ட்டு டே ட்ரை பண்ணிவிட்டு எண்ணிட்டு இருக்காங்க எவ்வளோ இருக்குன்னு. ஏன்னா நம்ம அந்த ஈரத்தோடு என்னென்னா உடஞ்சிரும் இல்லையா, அதுக்காக எண்ணும்போது செவன்ட்டி உருண்டைஸ் வந்துருந்துச்சு. ஸோ இது வந்து தேர்ட் டே தேர்ட் டேக்கு இந்த அளவுக்கு தான் வந்து காஞ்சிருந்துச்சு. ஸோ இது வந்து ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் வந்து நம்ம மினிமம் ஃபிஃப்டீன் டேஸ் காய வச்சோம் அப்படின்னா ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். இது வந்து ஃபிஃப்டீன் டேஸ்க்கு அப்புறமா நான் எடுத்த வீடியோ. நல்ல மொறு மொறுன்னு ட்ரை ஆகிருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா நீங்கள் எவ்வளோ நாள் வேணால் வச்சுக்கலாம். ஒன் இயர் இல்லை, அதுக்கு மேலேயும் வச்சுக்கலாம். நீங்கள் ஃப்ரிட்ஜ்லேயும் ஸ்டோர் பண்ணிக்கலாம், இல்லை நீங்கள் வெறுமனே பாக்ஸ்லேயும் போட்டு அப்படியேவும் யூஸ் பண்ணிக்கலாம். பருப்பு குழம்பு, கீரை குழம்பு இதுக்கெல்லாமே போட்டும்போது அவ்வளோ சூப்பரான ஸ்மெல் வரும். அந்த ஸ்மெல்லுக்கே இன்னும் கொஞ்சம் அதிகமாக நம்ம சாப்பிடுவோம். பார்த்தீங்களா எவ்வளோ ட்ரையாக இருக்குன்னு, அது உதிரி உதிரியாக வரணும். இந்த அளவுக்கு நம்ம ட்ரை பண்ணி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சிம்பிளான வடகம் முடிஞ்சுது. இது என்னமோன்னு நினச்சேன் நான் கூட ப்ராசஸ் அம்மா பண்ணும்போது இவ்வளோதானாம்மா, இதுக்காம்மா உங்களா கேட்டுட்டு இருந்தேன் அப்படின்னு ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் டைம் நாமளே பண்ணுறோம். ஸோ நீங்களும் இந்த ஈஸியான வடகத்தை வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு இந்த வெயிலை வந்து நல்லபடியாக யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. Thank you for வாட்சிங் guys. Please do like and subscribe.